Hello, welcome to Kumari Homely Cooking. இன்றைக்கி நம்ம வறுத்தரைச்சி ஒரு சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு நானூறு கிராம் சிக்கன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணினது, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், சிக்கனில் போட ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. இனி அதுக்கு தேவையான ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆகவே இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொல்கிறார், முதலில் நாம் ஒன்றாய் இருப்பவர்களுக்கு நம்மோடு ஒன்றாக இருக்க வேண்டும். ஒன்றாய் இருப்பவர்களுக்கு
கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுக்கலாம், தேங்காய் எண்ணெய்.
நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்த வேண்டும். ஒரு தாய் தகப்பனானது தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய இறக்கையிலே வைத்து பாதுகாப்பது போல கடவுள் இயேசு தன்னுடைய பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் நமக்கு பாதுகாக்கிறார். ஆகவே அந்த இடத்திலே மாத்திரமே நமக்கு பாதுகாப்பு உண்டு. ஆகவே கடவுளோடு ஒன்றாய் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு.
கொஞ்சமாக மஞ்சள் தூளும் அந்த தேங்காயில் போடலாம்.
கடவுளை நாம் நடத்துகிற போது, ஆராதனையிலே செலுத்துகிற போது, கடவுளுடைய அருமையான இயேசுவை ஆண்டவரின் மக்களாக, இறை மக்களாக ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற்றுகிற போது கடவுளின் பாதுகாப்பு
ஒரு கொத்து கறிவேப்பிலை இதையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்தெடுக்கணும்.
பாதுகாப்பு உறுதியானது. ஆண்டவரோடு உறவிலே நாம் நன்றி செலுத்துகிற
அப்போ தான் வந்து கிரேவி சாப்பிட சுவையாக இருக்கும்.
உறுதியானதாக கடவுளோடு ஒற்றுமை நமக்கு அவசியம். கடவுளோடு ஒரு ஒருமைப்பாடு நமக்கு அவசியம். இயேசு கிறிஸ்துவோடு விசுவாசிகளாகிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடவுளோடு நமக்கு நல்லுறவு இருக்க வேண்டும். தனிநபர்களாக நாம் கடவுளோடு நாம் எப்படி நமது உறவு இருக்கிறது என்பதை
இப்போ வந்து தேங்காயை கோல்டன் ப்ரௌனாக வறுத்தாச்சு. இதை ஜாரில் மாற்றிடலாம்.
வாழுகிற நாட்களில் இறைவனிலே உறுதியாய் வாழவும், இறைவனோடு நாம் உறவிலே வாழவும், சக விசுவாசிகளோடு நாம் ஒற்றுமையாய் வாழவும், வாழவும் நாம் படிக்க வேண்டும்.
இதே மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வறுக்கணும்.
ஆகவே நாம் நினைத்தால் அல்ல, நம் நிலையான உலகத்திலே வாழ்வது இந்த உலக வாழ்க்கை அல்ல. இந்த உலகத்திலே நாம் தஞ்சம் பெறுவோம் சரி. ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நம்மை கடவுள் பாதுகாத்துக் கொள்ளும்படி ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த உலகத்திலே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அன்பாக நம்முடைய உலக வாழ்க்கையில பல துன்பங்களை நாம் கடந்து செல்கின்றோம். ஆகவே இந்த உலகத்திலே நாம் இந்த வாழ்க்கையில்
இனி அந்த வேக வைக்க வேண்டிய சிக்கனை இந்த ஜ குக்கரில் போட்டுடலாம்.
இறைவனுடைய உலகத்திலே வாழ வேண்டும். நிரந்தரமான உலகத்திலே நாம் வாழ விரக்தியோடு
உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு, மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி இதையும் இதுக்கு கூட அதில் போட்டுடலாம்.
மனிதர்கள் மத்தியிலே
ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு சின்ன வெங்காயம் இதையும் இதில் குக்கரில் போட்டுடலாம்.
குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உலகத்தார் அவர்கள் உலகத்தார் அல்ல.
இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன்,
இந்த உலகத்திலே அவர்களை நீர் ஒற்றுமையிலே காத்துக்கொள்ளும், அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே இறைவனுடைய துணை நமக்கு உண்டு. அன்பாக
தேவையான தண்ணி,
இயேசு நமக்காக ஜெபிக்கிற போது ஆண்டவருடைய துணை நிச்சயமாக எப்பொழுதும் நமக்காக உண்டு. நாம் கடவுளுக்கு பரிந்து குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவால் நமக்காக பரிந்து மன்றாடுகிறார்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள்.
ஆகவே கடவுளின் துணையை நாம் எப்பொழுதும் இயேசுடைய ஆண்டவர் எப்பொழுதும் உண்டு. அவர் சகாயராக, தேற்றரவாளராக, நம்மை
உப்பு,
நம்மை பலப்படுத்துகிறார், நம்மை பரிசுத்தமாக்குகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ நம்மை
ஒரு கொத்து கறிவேப்பிலை, இவ்வளோயும் போட்டு
உலகத்திலே ஆண்டவருடைய பாதுகாப்பு
ஜாரை மூடி வச்சு ஒரு
இயேசு கிறிஸ்துவினுடைய பரத்துக்கு எழுந்தருளி
ரெண்டு விசில் குக் பண்ணி எடுத்துடலாம்.
உலகத்திற்கு மாத்திரமல்ல, முழு உலகத்திற்கும் அவர் இரட்சகராக, முழு உலகத்திற்கும் நியாய தீர்ப்பாளராக அவர் காணப்படுகிறார். அவருடைய வருகைக்காகவே நாம் இந்த உலகத்தில் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம்
நம்ம அரைக்க தேவையான மசாலாயை இதில் போட்டுடலாம்.
இந்த உலகத்தில் நிலைத்திருக்கவும், சக மனிதர்களோடு உள்ள உறவில் நிலைத்திருக்கவும் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். எதற்காக?
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்
வைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய நாம் கொண்டாடுவோம்.
மல்லிப்பொடி,
ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக நாம் வாழவும்
ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி,
வைத்திருக்கிறார். அன்பே அன்பானவர்களே,
தேவையான கரம் மசாலா. கரம் மசாலா வீட்டிலே பவுட்ரு பண்ணின மசாலா, அதனால் ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் போட்டால் போதும், வாசனை சூப்பராக இருக்கும்.
ஒருவரை நம்மை வைத்திருக்கிறார். இப்படி ஆதி அப்போஸ்தல சபையானது இயேசு கிறிஸ்துவின் பரத்துக்கு எழுந்ததை தொடர்ந்து உடனடியாகவே வேலையை தொடர்ந்தார்கள்.
கொஞ்சமாக மிளகுத்தூள்
தொடர்ந்து உடனடியாகவே சீடர்கள் ஒன்று கூடுகிறார்கள்.
இவ்வளோ போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆரம்பிக்கிறார்கள், ஆலோசனை ஆரம்பிக்கிறார்கள்.
இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இந்த
நல்லா வெந்தாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாயை போட்டுடலாம்.
எங்கள் பிரதான ஆசாரியர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் எங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்று சொல்லுகின்ற ஒரு விசுவாச உறுதியோடு வாழ ஆண்டவர் எங்களை பலப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ பரத்துக்கு எழுந்தருளி போன ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி எழுந்தருளி போனாரோ அப்போ அவ்வளமாகவே திரும்ப வருவார் என்று சொல்லுகின்ற வார்த்தை சொல்கிறது. உங்களுடைய வருகைக்காக நாங்கள் பயத்தோடும் நாங்கள் நடுக்கத்தோடும் இதோ காணப்பட எங்களுடைய இந்த கிரியைகளை நாங்கள் சுய ரூபிப்பாக எங்கள் பாவங்களை, இயலாமைகளை, எங்கள் குறைவுகளை எல்லாவற்றையும் உங்கள் சமூகத்தில் அறிக்கை செய்கிறோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு வாழ, ஆண்டவருடைய வருகை சமீபம் என்று உணர்ந்து ஆண்டவருக்கு சாட்சிகளாய் வாழ
இனி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் பரத்துக்கு எழும்பின ஆண்டவர் அவர் எங்களோடு இருக்கிறார்.
இனி திரும்ப இதான் இந்த மசாலா வாசனை போகிறது வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும்.
சொல்லி ஆண்டவரே நாங்கள் விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் காலை பொழுதுக்காக நன்றி, இந்த பரிசுத்த ஆராதனைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது திரு சமூகத்தில்
இனி கொஞ்சமாக கறிவேப்பிலை,
எங்களை பலப்படுத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
தேவையான மல்லி இலை இவ்வளோயும் போட்டுடலாம்.
கர்த்தாவே, அப்பா, உலகத்தின் தீமைகள் ஒன்றும் அணுகாதபடிக்கு, எங்களை சேதப்படாதபடிக்கு காத்துக்கொள்ளும். பிசாசானவன் எங்கள் விசுவாசத்தை பலவீனப்படுத்தி போகாதபடிக்கு
இந்த கிரேவி நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதும் தாளித்து இதில் கொட்டிடலாம்.
ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையினாலே ஆசீர்வாதங்களினாலே ஆண்டவர் எங்களை நிறைத்தர வேண்டும் என்று சொல்லி.
இப்போ வந்து சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயாச்சு. பச்சை வாசனையில் போயாச்சு. இனி இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இதை இனி கீழே இறக்கி வச்சுட்டு தாளித்து கொட்டி முடிச்சிடலாம். இப்போ வந்து கடாயில் அடுப்பில் விட்டு வச்சு எண்ணெய் விட்டு சூடாயாச்சு. இதில் கடுகு உளுந்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். இப்போ கடுகு வெடித்து சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இந்த கறிவேப்பிலையை போட்டு இதில் விட்டுடலாம். இனி இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ நல்ல சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆயாச்சு. இது ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லி கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.